வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நம்ம நிலா வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது நம்ம சேரனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. கோயிலில் எப்படியும் கார்த்திகா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவுக்கு கோயிலில் வந்து நிலா வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கார்த்திகா வந்து பேசுகிறாங்க. இல்லை எனக்கு சேரன் மாமா தான் வேணும் நிலா, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நிலா வந்து சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் ஆனால் நீங்கள் வெளில வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நிலா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரன் கிட்ட போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் சொன்னோன்னே சேரன் வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்கவே இல்லை. என்னப்பா இப்படிலாம் பண்ணுறது தப்புப்பா, ஆல்ரெடி இந்த குடும்பத்து மேலே நிறைய கெட்ட பேர் இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணால் இன்னும் வந்து ரொம்ப அசிங்கமாயிடும், இப்படிலாம் எப்படிப்பா பண்ணுறது அப்படிலாம் சொல்லிட்டு வந்து நம்ம சேரன் சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா நிலா வந்து அண்ணா அந்த கெட்ட பேர் இருக்குது நீங்களே சொல்கிறீங்க, இதுக்கு மேலே நம்ம என்ன சரி செய்ய முடியும், இதை சரி பண்ணுறதுக்கு நம்மளால் முடியுமா சொல்லுங்கள், அதனால் தயவு செஞ்சு நான் சொல்கிறது கேளுங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி கோயிலுக்கு கூட்டு வந்துடுறாங்க. அதேமாரி நம்ம கார்த்திகா வந்து பார்த்திங்கன்னா வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க சேரன்கிட்ட. என்னப்பாப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா விடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை கட்டிக்க உங்களுக்கு சம்மதமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகா வந்து கேட்குறாங்க. எல்லாருமே அப்படியே வந்து பார்த்துட்டே இருக்காங்க. சேரன் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பதிலே சொல்லாமல் நிற்கிறாங்க. என்ன மாமா சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்ம கார்த்திகா கேட்குறாங்க. எனக்கு சம்மதம் தான்ப்பா, உனக்கு சம்மதமாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு சம்மதன்றதுனால தான் மாமா நான் வந்திருக்கேன், எனக்கு நீங்கள் தான் மாமா வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து சோழன் பாண்டியன் பல்லவன்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அப்புறமா வந்து பாண்டியன் வந்து தாலி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலா தான் எடுத்து கையில் கொடுக்குறாங்க. சேரன் வந்து தாலி கட்டி முடிச்சிடறாங்க. கரெக்டாக கட்டி முடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திகோட அப்பா அம்மா எல்லாருமே வந்துடுறாங்க. இதுக்கு மேலே நீ பொண்ணே கிடையாது, நான் சொல்ல சொல்ல மீறி நீ அவனை கட்டிக்கிட்டல உன் வாழ்க்கை நாசமாக போயிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம கார்த்திகோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா சாபமாக விடுறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.